வணக்கம் Myv3ads குடும்ப உறுப்பினர்களே, நமது முக்கிய செய்தி என்னென்னா, நம்மளோட உடனுக்குடன் தெரிவிச்சுக்கிறதா இந்த விஷயம். என்ன காரணம் அப்படின்னா, நம்மளோட எம்டி சாருக்கு மிக விரைவில் வரும் வாரம் 9ஆம் தேதியிலேருந்து மேக்சிமம் நமக்கு ஜாமீன் 100% கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தகவல் வந்திருக்கு. ஸோ இது அனைவருக்குமே மிகப்பெரிய ஒரு வெற்றி. நம் ஒன்றிணைந்து என்றுமே தொடர்ந்து நம்ம செயல்பட்டோம்னா நிச்சயம் நம் நிறுவனத்திற்கு என்றுமே வெற்றி தான். நாம் எல்லாருமே உண்மையாக செயல்படுறோம். அதே போல் நம் நிறுவனம் நமக்காக மிகச்சிறந்த வழியில் செயல்படுது. நமக்காக போராடித்தான் நம்ம எம்டி சார் சரணடைஞ்சு இன்றைக்கி பார்த்திங்கன்னா அதுலேயும் என்னென்ன விளக்கங்கள் கொடுக்கணுமோ சொல்லிகிட்டு இருக்காரு. ஸோ அதையெல்லாம் தொடர்ந்து நமக்கு நிச்சயம் அவருக்கு பெயில் கிடைக்கும். அதே போல் இனி வரும் காலம் மிகச் சிறப்பாக இருக்கும் என்பதையும் உரக்கச் சொல்வோம். அனைவருமே இதை போற்றும் வகையில் இந்த வெற்றி நிச்சயம் நமக்கு வரும் வாரம் கிடைக்கும். அதுவரை நாம் காத்திருந்து அனைவருமே மிகப்பெரிய அளவில் பார்த்திங்கன்னா எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும் நம் நிறுவனத்துக்காக. நிச்சயம் நமக்கு எதிராக எதிரணியினர் அப்படின்னு சொல்கிறத விட நமக்கு எதிராக கூட்டு செய்தி செய்து யூடியூப்பில் நிறைய, இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில் அப்படின்ட்டு நிறையா வதந்திகளை, பொய் வழக்குகளை போட்டு நம் நிறுவனத்தின் மீது அதாவது பார்த்திங்கன்னா நிறுவனத்தின் மீது மிகப்பெரிய அளவில் ஒரு புரட்சியை அவங்க செஞ்சுருக்காங்க. என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, பொய் வழக்குகளை போடுறது, அதே மாதிரி யூடியூப்பில் தவறான செய்திகளை பரப்புவது, அப்புறம் நம்ம நிறுவனத்து மேலே தப்பாக பேசுவது, இப்படியே பண்ணியிருக்காங்க. ஸோ இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி என்னவென்றால், நாம் அனைவருமே இந்த இடத்துல அமைதியாக இருந்து நம் நிறுவனத்துக்கு சப்போர்ட்டாக நம்ம என்ன செய்யணுமோ அதை நம்ம செய்யணும் அப்படிங்கிறது தான். நிச்சயம் இந்த வெற்றி மிகப்பெரிய ஒரு துவக்கமாக இனி வரும் காலங்களில் இன்னும் சிறப்பாக நாம் செயல்படுவதற்கு நம் நிறுவனம் இது ஒரு தொடர்ச்சியாக இருக்கும் என்பதை இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் நம் எம்டி சார் நிச்சயம் வெளியில் வந்ததுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக அப்டேட்டை 100% நமக்கு வழி நடத்துவார். அதே போல் எல்லாருமே இந்த இடத்துல ஒற்றுமையாக மிகச்சிறப்பாக செயல்பட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறதும் எல்லாருமே அறிவோம். ஸோ அதனால் இந்த தமிழகத்தில் பல லட்சம் குடும்பங்கள் வாழ்வாதாரம் நம்ம Myv3ads மூலிமா இருக்குங்கிறது அனைவருக்குமே தெரியும். ஸோ அதனால் நிச்சயம் நீதித்துறையும் நம்மளோட காவல்துறையும் நிச்சயம் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத, கண்டிப்பாக சப்போர்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்புவோம். நம் மக்கள் சக்தியே மகேசன் தீர்ப்பு என்பதை வரும் வாரத்தில் நிச்சயம் நம் அனைவரும் அறிவோம். அதை போற்றும் வகையில் நான் இந்த பதிவை ஆடியோ மூலிமா பதிவிட்டிருக்கேன். ஸோ நிச்சயம் எல்லாருமே இதை எடுத்துக்கிட்டு 100% எல்லாருமே அவரவர்கள் செயல்பாட்டில் கவனம் குறைக்காமல் செயல்படுங்கள். அதே போல் இந்த தவறான வதந்திகள் யாராச்சும் ஏதாச்சும் போட்டிருந்தாலும் நிச்சயம் அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் நீங்கள் கண்டிப்பாக வந்து எதிர்ப்பு தெரிவிக்கணும். ஏன்னா நம் நிறுவனம் எவ்வளவோ நமக்காக செஞ்சுருக்கு. நம் நிறுவனத்துக்காக நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். நம்ம எல்லாருமே ஒற்றுமையாக இருந்து இந்த இடத்துல எல்லாரும் சப்போர்ட் செய்யணும் அப்படிங்கிறது தான். நன்றி, வணக்கம் நண்பர்களே.